மீனவர் வேட்பாளராக மீனவரை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை சொல்லி அதை காங்கிரஸ் கட்சி ஏற்றுக்கொண்டு இன்று சட்டமன்றத்திலே மீனவரின் குரல் ஒலிப்பது போல் திமுக ஒரு நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினரை மீனவர்களில் இருந்து ஏற்பாடு செய்து இனி வரக்கூடிய காலங்களில் மீனவரை ராஜ்யசபாவிலே எம்பியாக்கி அவர்களுடைய குரல் ஒலிக்க செய்ய வேண்டும் என்று திமுக முதலமைச்சர் உட்பட அனைவரிடமும் நாம் கோரிக்கை வைத்தோம். 2021 சட்டமன்ற தேர்தலிலே நமக்கு வாக்கு கொடுத்தார்கள். அடுத்து காலியாகக்கூடிய நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து ஒரு மீனவரை கொண்டு வருவோம் என்றார்கள். ஆனால் அதன் பிறகு 3 முறை காலியான இடத்தில் எதையுமே கொடுக்கவில்லை. இந்த முறை நாம் திமுகவிடமும் முதலமைச்சரிடமும் மிக வலுவாக இந்த கோரிக்கைகளை முன்வைத்தோம். அவர்கள் அதற்கு 2025 காலியாகக்கூடிய இடத்தில் ஒரு மீனவனுக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம் என்று நம்மிடம் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அது நிறைவேறும். நிறைவேறினால் எப்போதும் சட்டமன்றத்தில் ஒரு மீனவனின் குரல் ஒலிக்கும், எப்போதும் நாடாளுமன்றத்தில் ஒரு ராஜ்யசபாவில் ஒரு மீனவனின் குரல் ஒலிக்கும். இது கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மட்டுமான விஷயம் அல்ல. இதே போன்று தூத்துக்குடி மாவட்டம், இதே போன்று ராமநாதபுரம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், கடலூர், சென்னை என்று பல பகுதிகளிலும் இதே குரல் ஒலித்தால், இதே குரல் ஓங்கி ஒலித்தால் நம்முடைய எல்லா பகுதிகளிலிருந்தும் சட்டமன்றத்தில் உறுப்பினர் பேசுவார், நாடாளுமன்றத்தில் உறுப்பினர் இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கை இந்த தேர்தல் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது என்ற ஒரு அரிய செய்தியை உங்களிடம் சொல்லி இதற்கான முயற்சிகளையும் நாம் முன்னெடுக்க வேண்டும். அதே நேரத்தில் மீனவருக்காக ஒரு கட்சியை தொடங்குகிறோம். மீனவர் ஓட்டு மீனவருக்கே என்ற ஒரு கோஷத்தை வைத்துக் கொண்டு போவது அவ்வளவு முறையான விஷயம் அல்ல என்பதை இந்த நேரத்தில் பதிவிட விரும்புகிறேன். ஏன்னா வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று சொன்னவர்கள் எல்லாம் என்ன நிலைமையில் ஆகியிருக்கிறார்கள் என்பது தெரியும். இப்படி ஒவ்வொருவரும் மீனவர் ஓட்டு மீனவருக்கு, வன்னியர் ஓட்டு வன்னியருக்கு, நாடார் ஓட்டு நாடாருக்கு என்று போய்கொண்டிருந்தால் நாளை இது வேறு விதமான, இன்று எனது பிஜேபி கட்சி இந்து, கிறிஸ்தவர், முஸ்லிம் என்று பிளவுபடுத்தி பிரிவினைகளை உருவாக்கி இந்துக்களினுடைய ஓட்டை ஒருங்கிணைத்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வேண்டும் என்ற ஒரு வெறுப்பு அரசியலை உருவாக்குவது போன்று இதுவும் மாறிவிடும் என்ற ஒரு எச்சரிக்கையோடு தலித்து மக்கள் என்று அனைத்து பகுதி மக்களையும் நம்மோடு இணைத்துக் கொண்டு நம்முடைய அடுத்த கட்ட நிகழ்வுகளை நாம் செய்தோம் என்றால் வலுவான ஒரு ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுக்கக்கூடிய ஒரு வலுவான சக்தியாக நாம் உருவெடுக்க முடியும். அதற்கு நாம் இப்போது 2016இல் தொடங்கி இப்போது ஒவ்வொரு மாவட்டமாக கொண்டு செல்கின்ற இந்த மீனவ மக்கள் முன்னணி கட்சி அதற்கு முன்னணியில் நிற்கும் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி, இது போன்ற நிகழ்வுகள், இது போன்ற அந்த கனவுகள் தான் நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த கனவுகள் மெய்ப்பட வேண்டும். இன்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகள் நம்மை வருத்தப்பட வைத்துக் கொண்டிருந்தாலும் இது போன்ற விஷயங்களில் நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதனுடைய அடுத்த கட்ட பணிகளை தொடர்ந்து எடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு என்னுடைய ஒரு சிறிய ஆலோசனையும் சொல்லி, இந்த கட்சியினுடைய நிகழ்விலே ஆலோசனை சொல்வதற்காக, பேசுவதற்காக அழைத்தமைக்கு நன்றி சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.